வணக்கம். இன்றைய இலக்கண குறிப்பு பகுதியில் ஐந்தாம் வேற்றுமை தொகை குறித்து விளக்கமாகவும் விரிவாகவும் காணவிருக்கிறோம். ஐந்தாம் வேற்றுமைக்கு உருபுகளாக இன், இல் என்ற இரண்டு உருபுகள் உண்டு. ஒரு தொகைச் சொல்லின் இடையில் இந்த இரண்டு உருபுகளில் ஏதேனும் ஒன்று மறைந்து வந்தால் அதனை நாம் ஐந்தாம் வேற்றுமை தொகை என குறிப்பிட வேண்டும். இப்போது சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். திரையில் தெரியக்கூடிய தொகை சொற்களை கவனியுங்கள். மலையுச்சி, ஊர் நீங்கினான், மதுரை கிழக்கு இந்த மூன்றுமே தொகை சொற்களாகும். இந்த தொகை சொற்களை என்ன இலக்கண குறிப்பு வரும் என கண்டறிவதற்கு முதலில் அந்த தொகை சொற்களை விரித்து பார்க்க வேண்டும். மலையுச்சி என்பதை விரித்து பார்த்தால் மலையின் உச்சி என்று விரியும். ஊர் நீங்கினான் என்ற தொகை சொல்லை ஊரின் நீங்கினான் என விரித்து பார்க்க வேண்டும். மதுரை கிழக்கு என்பதை மதுரையின் கிழக்கு என விரித்து பார்க்க வேண்டும். இந்த விரிநிலையில் இன் என்ற ஐந்தாம் வேற்றுமை உருபானது இணைந்திருப்பதை பார்க்கலாம். இதுவே மலையுச்சி, ஊர் நீங்கினான், மதுரை கிழக்கு என தொகை சொற்களாக நிற்கும்போது ஐந்தாம் வேற்றுமை உருபான இன் உருபானது மறைந்து வந்திருப்பதை நீங்கள் உணரலாம். இதுபோன்ற ஐந்தாம் வேற்றுமை உருபு மறைந்து வரக்கூடிய தொகை சொற்களை ஐந்தாம் வேற்றுமை தொகை என்ற இலக்கண குறிப்பால் குறிப்பிட வேண்டும். ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை குறித்து விளக்கமாக காணலாம். இந்த இலக்கண குறிப்பை பொறுத்த மட்டிலும் ஐந்தாம் வேற்றுமைக்கு உரிய உருபும் அந்த தொகைநிலை தொடருக்கு முழுமையான பொருளை தரக்கூடிய ஒரு வினை சொல்லும் இரண்டும் இணைந்து மறைந்து நிற்கக்கூடியதாக அமையும். சில சான்றுகளை பாருங்கள். வாய்ப்பாட்டு, பழச்சாறு, கண்ணீர் இந்த மூன்றுமே தொகை சொற்களாகும். இப்போ இந்த மூன்று தொகை சொற்களையும் நாம் விரித்து பார்த்தால் இதற்கான பொருள் கிடைக்கும். வாய்ப்பாட்டு என்பதை விரித்து பார்த்தால் வாயிலிருந்து வரும் பாட்டு என விரியும். பழச்சாறு என்பதை விரித்து பார்த்தால் பழத்திலிருந்து பிழியும் சாறு என விரியும். கண்ணீர் என்பதை விரித்து பார்த்தால் கண்ணிலிருந்து வழியும் நீர் என விரியும். இந்த விரிநிலையை பார்த்தால் இதில் இல் என்னும் ஐந்தாம் வேற்றுமை உருபும் அதை தொடர்ந்து அந்த தொடருக்கு முழுமையான பொருள் தரக்கூடிய ஒரு வினைச்சொல்லும் இணைந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். வாயிலிருந்து வரும் பாட்டு, இதில் இல் என்ற ஐந்தாம் வேற்றுமை உருபும் வரும் என்னும் வினைச்சொல்லும். இந்த வினைச்சொல்லை இலக்கணத்தில் பயனிலை என்று கூறுவார்கள். நாம் இந்த இலக்கண குறிப்பில் பயன் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த தொடரில் ஒரு ஐந்தாம் வேற்றுமை உருபும் ஒரு பயனிலையும் மறைந்து வந்திருக்கிறது. இந்த இரண்டும் இணைந்து மறைந்து வரக்கூடிய தொகை சொற்களான வாய்ப்பாட்டு, பழச்சாறு, கண்ணீர் முதலிய மூன்று தொகை சொற்களையும் நாம் ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை என்ற இலக்கண குறிப்பால் குறிப்பிட வேண்டும். மீண்டும் நாளை இன்னொரு வேற்றுமை தொகை இலக்கண குறிப்பை காண்போம். வணக்கம், நன்றி.